எல்லாமே குரு தான். இங்கே குருன்றதா சொன்ன, குருன்னா கொடுக்கப்படுற நபர்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ குரு இல்லாமல் நான் தன்னைத்தானே செதுக்க முடியாதா? தன்னைத்தானே செதுக்கிறதுன்றது தலைக்கீழ் ஆகாத ஒரு விஷயம். ஏன்னா அது நடக்கவே வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் சொல்றதுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் குரு இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் ஒருத்தரோட வழிகாட்டுதல் உனக்கு இருக்குது.
உண்மைதாங்கய்யா.
அது இல்லைன்னு நீ சொல்லுவேன்னா உங்களோட அறிவு சிறுமையா இருக்குன்னு அர்த்தம்,
அதுக்கான புரிதலுக்குள்ள போகலன்னு அர்த்தம்.
புரிதல் இல்லைன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. புரிதல் தான் நம்ம சொல்ல மாட்டோம், புரிதலை தான் நம்ம சொல்றோம், வேற ஒண்ணுமே கிடையாது. உண்மைதானே? எல்லா செயலுக்கும் நீ ஒரு உணவு சாப்பிட்ற, அந்த உணவு யாரும் ரெஃபர் பண்ணிக்கிறாங்க, ஏற்கனவே சொல்லிக்கிறாங்க நல்லா இருக்கும்பா சாப்பிடுன்னு.
உண்மைதாங்கய்யா. ஆமா.
அப்போ அதை சொன்னார்ல ஒருத்தர், அது சரியாகுதுன்னு சொன்னார்ல, அவர் யாரு?
ம். ஆமா. அவர் குருதான்.
உனக்கு அதை குத்துருக்காரு, இதை சாப்பிட்டு உன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், இதை செய் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், இதை செய் உங்களோட குடும்ப வாழ்க்கை சூப்பராக சொன்னாங்களா இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் கேட்டு தான் செய்றீங்க. அப்புறம் நீங்க ஒரு உன்னால் நவுத்த முடியாது, ஒரு இன்ச்சு பை ஒரு இன்ச்சை கூட நவுத்த முடியாது ஒருத்தரோட உதவி இல்லாம, ஒருத்தரோட அணுகல் இல்லாம, ஒருத்தரோட சொல்லு இல்லாம நீ நவுத்த முடியாது.
ஆமா. நிச்சயமா.
ஒருத்தரோட அறிவு இல்லாம உன் மூவட்டே ஆகாது. நீ அவசரம் பண்ண, பிறர் கொடுத்ததை வச்சுதான் எல்லாரோட வாழ்க்கையுமே இல்லையா?
கண்டிப்பா.
உண்மைதானே? பிறர் கொடுத்ததை வச்சு தான் எல்லாரோட வாழ்க்கையும்.
உண்மைதாங்கய்யா.
எதாயினும் சரி, நம்ம போடுற ஆடையானும் சரி, நம்ம சாப்பிட்ற உணவாயினும் சரி, நம்ம இருக்கிற வீடாயினும் சரி, இப்போ நம்ம பேசுகிற ஃபோனாயினும் சரி, எல்லாமே பிறர் கொடுத்த.
எல்லாமே
இப்போ அதை கொடுத்தவர் யாரு? சரியாம நான் கேட்குறேன்,
கொடுத்தவர் அனைவரும் குருவே.
குருவே. குருன்னா அதான் சொன்னேன், இந்த குருன்ற ஒரு பொருள்னா அனைத்தையும் ஒருமையாக்கி வைக்கும். அது அதான் அனைத்தையும் ஒன்றுன்னு சேர்க்கக்கூடிய தகுதி கொடுக்குற ஒரு பர்சனுக்கு உண்டு, அவருக்கு பேர் குரு. அந்த கொடுக்குற தன்மை யாருக்கிட்டெல்லாம் அதீதமாகுதோ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவம் வரும். இதை தன்னைத்தானே நான் செதுக்கிப்பேன், தன்னைத்தானே பண்ணிப்பேன், நீ தன்னைத்தானே இங்கே பண்ணவே முடியாது. தன்னைத்தானேன்றது ஒரு பொருளே கிடையாது, அனைத்துமே சேர்ந்தா தான்,
வாய்ப்பே இல்லை. தான் என்ற ஒரு விஷயம் இல்லை.
ஒன்றுமே இல்லை, எல்லாமே சேர்ந்தா நீன்னு சொல்லு, அதுதான் அதுக்கு ஒரு முழுமையான அர்த்தம். இந்த அறிவு உனக்குள்ள வரணும்னா உனக்குள்ள அதை கொடுக்கணுன்ற குணம் உன்னோட அதிகமாகணும். கொடுக்கணுன்ற குணம் அதிகமாகும் போது அனைத்துமே நானா இருக்குன்ற ஒரு புரிதலை புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
அதான் சொன்ன, இப்போ உளியை வச்சு செதுக்கிறாங்க, ஒரு ஃபோட்டோ இருக்குது பார்த்துக்கலாம், தன்னை தானே செதுப்ப ஒரு சிலை இருக்குது.
ஆமா, தன்னைத்தானே செதுக்கிறது.
தன்னை தானே நீ செதுக்கினா கூட அதுக்கு ஒரு உளியோட சுத்தியோட உதவி தேவைப்பா. சும்மா நான் சொல்றேன், அந்த படத்துல ஒரு விஷயம் உண்மைதானே?
உண்மையா ரொம்ப ரொம்ப புதுமையான ஒரு விஷயங்கய்யா.
இல்லை, இப்போ அது தேவை தானே, அது இல்லாமல் எப்படி செதுக்கிப்பேன்?
ஆமா.
சும்மா நான் கேட்குறேன். இங்கே எதுவுமே அப்படி முடியவே முடியாதுன்றது உண்மைதான். அந்த முடியாதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதுனா ஒருமை குணத்தை உருவாக்கும்.
நிச்சயமா.
இப்போ எப்போ நம்மளால முடியாதா? முடியாதுப்பா. எல்லாரோட உதவி எல்லாருக்கும் தேவை, அதுல எந்த சந்தேகம் படாத. இங்கே எல்லாருமே குருவானா? ஆமாம், எல்லாருமே குரு தான்,
அனைத்துமே குருதான்.
அனைத்துமே இங்கே குரு தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா நம்ம உள்ள அன்பு கருணை அதிகமாகும் போது நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும். அப்படி நம்ம புரிஞ்சிக்க முடியலன்னா நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகள், இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியும். நானே பண்ணிப்பேன், நானே செஞ்சுப்பேன், அப்படி ஒன்று கிடையவே கிடையாதுன்றது உங்களுக்கு வரணும் அப்படின்னா முதல்ல உங்ககிட்ட ஒருமை குணம் வெளிப்படும் போது அது தெரியும். ஆமாப்பா, இங்கே எல்லாருமே ஒருத்தருக்கு உதவியாக தான் இருப்பாங்க.